மசீஹும் அல்லாஹுக்கு நெருக்கமான மலக்குகளும் அல்லாஹுக்கு அடிமையாயிருப்பதை குறைவாக கொள்ளவே மாட்டார்கள். எவர்கள் அவனுக்கு வணக்கம் செலுத்துவதை விட்டும் குறைவாக கருதி கர்வமும் கொள்வார்களோ அவர்கள் யாவரையும் மறுமையில் எழுப்பி அவன் தன் பக்கமே ஒன்று திரட்டுவான். எனவே உண்மையாகவே விசுவாசம் கொண்டு நற்கருமங்களையும் செய்கின்றார்களே அத்தகையோர் அவர்களுடைய கூலிகளை அவன் அவர்களுக்கு பூரணமாக அளிப்பான். இன்னும் தன் பேரருளிலிருந்து அவர்களுக்கு அதிகப்படுத்துவான். மேலும் அல்லாஹுக்கு அடிமையாயிருப்பதை குறைவாக கண்டு கர்வமும் கொண்டார்களே அத்தகையோர் அவர்களை துன்புறுத்தும் வேதனையை கொண்டு அவன் வேதனை செய்வான். அல்லாஹ்வை அன்றி வேறு எவரையும் தங்களுக்கு காரியஸ்தனாகவோ இன்னும் உதவி புரிபவனாகவோ அங்கு அவர்கள் காண மாட்டார்கள். மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து போதுமான சான்று திட்டமாக உங்களிடம் வந்துவிட்டது. இன்னும் தெளிவான பேரொளியையே நாம் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றோம்.